அப்படியே நம்ம ஈசிஆர் ரோடு போகும்போது டைகர் கேவுக்கு முன்னாடி வரும். சரி, அதை பார்த்துட்டு தான் போயினே இருந்தோம். திடீர்னு பார்த்தா வந்து நடுவில் ஒரு ஆட்டோ நின்னுது. சரி, ஆட்டோ நிற்கிதுன்னு சொல்லிட்டு அப்படி ஓரம் கட்டி அப்படி போனால் ரெண்டு பேருக்கு குறுக்கா கிராஸ் பண்ணுறாங்க. என்னடா இவங்கன்னு சொல்லிட்டு ஐயோ இந்த ரூட்டு வர தெரியலையேன்னு சொல்லிட்டு அப்போ ஐயோ லெஃப்ட் சைடு தான் நம்ம போக வேண்டியது. என்னையா இந்த உங்க ரெண்டு பேரும் நடுவில் குள்ளே வந்ததால் ஒன்றுமே புரியல. சரி யூட்டனை போடுன்னு சொல்லிட்டு அப்படியே யூட்டனை போட்டோம். யூட்டனை போட்டு திரும்பணும் அப்படின்னா வந்து நம்மளுடைய ஈசிஆரில் இருக்கிற அந்த போகிற வேண்டிய இடம் அங்கே தான் இருக்குது. போவோம். வண்டி திருப்பத்துக்குள்ளே ஒரே ஆயிடுச்சு. ஏன்னா ஒன்று ஆப்போசிட்டில் போகிற மாதிரி ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம் அப்படின்னா யாருமே இல்லை, ரொம்ப காலியாக இருக்குது. ரெண்டே ரெண்டு கடை மட்டும் வச்சுக்கிறாப்புல. ஒரு இந்த மாங்காய் வெள்ளரிக்காய் விற்கிற கடை ஒன்று, அப்புறம் வந்து இந்த பலூன் ஷூட் பண்ணுறது இந்த ரிங்ஸ்லாம் போடுற கடை ஒன்று இருக்குது. அதை தாண்டி போனால் நம்மளுடைய ECR Murugan Saluvankuppam முருகருடைய கோவிலுக்கு நம்ம வந்துட்டோம். அதோ தெரியுது பாருங்கள். இல்லை, நான் தெரிஞ்சு தேவையில்லை, காட்டு, நான் எடுக்கிறேன், இப்போ தேவை கிடையாது. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வந்து சாலுவான் குப்பம் ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, ECR Murugar கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். அங்கே வந்து இப்போ தான் ரீசெண்டாக வந்து கடைங்கெல்லாம் போட்டுக்கிறாங்க. ஒருவேளை பொங்கலுக்காக போட்டுருக்காங்க. அதனால் இந்த வளையத்தை வந்து போட்டு எதனா ஒன்று பிடிக்கலான்னு பார்க்குறோம்.
இல்ல, பொங்கலுக்கு தான் போடும்.
பிடிச்சிடலாமா? பொங்கலுக்காக போட்டுக்கிறாங்க.
அதான் விசேஷம்னா கடைங்க.
ஆமாம் சார், ஓகே. சரி, இந்த 10 ரிங்கு, நான் ஒரு 5, தம்பி கேமரா எடுக்கிற தம்பி ஒரு 5. இதை பாடுறேன், எதனா ஆகுதான்னு பார்க்கலாம். ஆ
சும்மா அருவாமனை இருக்கு மாங்காய்.
அது எல்லாம் உழுது. ஆ ஏ லேக்கா உழுப்பா.
அதான் அருவாமனை மாங்காய் அறிவு.
சரி, 2 ரிங்கு ஃபெயிலியரு. இதெல்லாம் ஒரு தானே. 3 ஃபெயிலியரு.
குமுதா பேரம்மா வந்து அருவாமனை எடுத்து வாங்கி.
ஓ விழுந்துச்சு, ஒன்று விழுந்துச்சு. அது என்ன, அது காட்டுப்பா, அதை கூட. இது ஆக்சுவலாக வந்து இப்போ முருகர் கோயில் வந்ததால் ஊதுபத்தி ஸ்டாண்ட் நம்மளுக்கு வந்து விழுந்துருக்குது. சரி, இருந்தாலும் இன்னொரு ரிங்கு இருக்குது, அதை போட்டு பார்க்கலாம். ஃபவுலுக்குள்ள ஆகிடும். அதில் கோட்டை மிரிச்சா இன்னும் விழுந்துச்சு, 2 விழுந்துச்சு. அதை காட்டுங்க, அதை காட்டு பாத்தி யாரு இது? ஆக்சுவலாக அது கிருஷ்ணரா முருகரே விழுந்திருக்காருப்பா. வந்து முருகரே விழுந்து. சரி, தம்பி ட்ரை பண்ணிட்டோம். போடுங்க தம்பி. தம்பி ரொம்ப பிரமாதமான ஆள். என்ன பண்ணுறாருப்பா, கவுத்துட்டாருப்பா. இது ஆக்சுவலாக ஃபவுலுப்பா, இதெல்லாம்
அது ஆக்சுவலாக விழுந்தாக்கா கிடையாது.
கிடையாது. சரி, நீ பண்ணுற இதுக்காக நீ பழ காமிச்சுக்கிறியா? அடே, நான் போட்டதெல்லாம் உழுது, தொட்டதெல்லாம் தொடங்குதுன்னாங்களே, தொட்டதெல்லாம் தொடங்குது. என்ன இங்கே போடுங்கன்னா ரோட்டுக்கு போடுறாப்புலப்பா. கடைசி 2 முயற்சி. ஆ ஆகட்டும் பா, கடைசி முயற்சி. இதில் என்ன பண்ணுறது பார்க்கலாம்.
ஓகே, ரொம்ப பிரமாதமாக விளாண்டீங்க. இதுதான் ரெண்டு எடுத்திருக்கீங்க. நம்ம 50 ரூபா வந்து ஆக்சுவலாக ரிங் போடு 10 வளையம் தராப்புல தம்பி. தம்பி வந்து இந்த வளையத்தை நான் ஒரு ரெண்டு போட்டேன், கேமராமேன் ரெண்டு போட்டதில் வந்து இந்த கிஃப்ட்டு வந்து விழுந்துருக்குது. அந்த வளையம் கரெக்டாக மாட்டிக்குது. அதில் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து ஊதுவத்தி ஸ்டாண்டு, முருகரோட ஸ்டாச்சு, பத்தாவதுக்கு வந்து ஒரு நரி மாதிரி தெரியுது. நரி தான் நினைக்கிறேன். அது மானா? சரி, மானு. இது விளக்கு. இந்த அருமையான கிஃப்ட் கொடுத்த தம்பி பேர் என்னது?
ஆதர்ஷ். ஆதர்ஷ்.
ஆதேஷ், கரெக்டா?
ஆதர்ஷ்.
ஆதர்ஷ். ஆதர்ஷுக்கு வந்து ரொம்ப நன்றி. இந்த சேனலை பார்க்குற யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை என்ன சொல்கிறது, ஐயோ சொல்கிற மாதிரி இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.